என்னைக்கும் இல்லாம என் கூட்டுக்காரர் போக அப்படியே தலை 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 அப்படியே தக்காளி பழமாட்டு இருக்குது.
விதிகால ஆகி போச்சுல, நினப்படுத்திருக்கும்.
அப்படியே ருக்கு ருக்குன்னு வரத பார்த்தா எனக்கு அப்படியே பக்கு பக்குங்குதுடா.
ஏன்?
டேய், நீ நம்புற உனக்கு வேலை இல்லை.
ஓய், இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை?
கண்ணே ருக்மணி, இதோ என் கையிலே ஒரு அதிசய மலர் இருக்கிறத பார்த்தாயா?
சாமி ஆடு எங்க அப்பா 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 அப்பாடே, என்னடா அந்த மலர் இவ்வளவு அழகா இருக்குது.
ஓய்,
இது தெய்வலோக தடாகத்தில் பூத்த மலர்.
பூக்கு நல்லா தான் இருக்குது.
ஏங்க இந்த பூவை பாக்குறதுக்கே இவ்வளவு அழகா இருக்குதுடா. என் கொண்டையில வச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்.
சொல்றதுக்கு இல்லையா?
கண்ணே,
பண்ணா
இல்ல,
காலம் தாழ்த்தாதே, மலர் வாடிவிடும் போல் தெரிகிறது. அலைய உன் கொண்டையில் இந்த மலரை சூடட்டுமா?
சுடங்கள் பண்ணா.
ஆமா,
ஏன்னா இந்த மலரை நான் வாங்கி வைப்பதை விட என் கணவர் என் கூந்தல்ல சூடுனா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆகட்டும்.
உழுவுனா நல்லா தான் இருக்கும், நல்லா வெது வெதுன்னு இருக்கும்.
இதோ வைத்துக்கொள். போடு.
எங்க வீட்டுக்காரனா வீட்டுக்காரர் தான்.
சரி
மண்ணா வச்சதுதான் வச்சீங்க, மேல மட்டும் வச்சுட்டு போறீங்களே.
தேவி.
இல்ல கீழே வைக்கிறீங்களா சாமி?
போடா, போய் கை கூட்டு தான் போடுறான்.
பரவாயில்ல சாமி,
ஏங்க வா.
கண்ணே இருக்கட்டும்.
எனக்கு நெருப்பு.
யார் கேட்டாலும் இந்த மலரை கொடுத்து விடாத.
ஐயோ நான் கொடுப்படா.
உனக்கே பன்மடங்கு அழகா இருக்கிறது.
ஜலாதியே, இந்த பூவை யார் கொடுத்தது?
உங்க வீட்டுக்காரரு.
எங்க வீட்டுக்காரரு எனக்கு தெய்வலோகம் போய் வாங்கிட்டு வந்தாரு.
ஓய், சரி சரி, கொடுக்காதாயா, வச்சிரு.
ஆமா, நான் கொடுப்பனா? என் வீட்டுக்காரரு எனக்குன்னு ஆசையா கொடுத்துருக்காரு.
சரி வா போலாம், நவரலாம்.
ஏன் கால் என்ன மொண்டி ஆகி போச்சா?
ஏறுவாடி வாங்கி.
ஏய், இந்த பூ யாராவது பாத்துருவாங்க.
சரி போ.
ஆமா ஆமா,
இந்தா,
சரி.
சரிங்க.
நாராயணா நாராயணா.
என்ன நாரத மகா முடிவரே, வந்த வந்த வேலை சிறப்பாக முடிந்ததா?
சிசையா, அங்கே முடிந்தது. உன்னை அங்க பெரிய பாட்டி போய் பார்க்கணும்ல.
ஏன்?
ஏன்னா அந்த பெரிய பாட்டிக்கு தான் அது உகந்த பூவு.
அப்புறம் சின்ன பாட்டிக்கு தான் உகந்ததுன்னு சொன்ன?
ஏய், அதெல்லாம் என்னுடைய நாடகம்.
ஓய், ஓ, அதுதான் கலகமா? சரி புறப்படுங்க போலாம்.
அதனால என் பாட்டி இடத்துல போக பார்க்கணும்.
போலாம் வாங்க.
ஓ பாட்டி, நாரதா, கண்ணே கண்ணே, ஏ நாரதா,
ஓ பாட்டி, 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 உங்களுடைய இருவருடைய பாதங்களுக்கு இந்த நாரத மகாமுனி போற்றி செய்தேன் பாட்டி.
ஏ நாரதா, என்னடா போனாயிட்டு வரும்போது நல்லா நல்லா பல்கா இருந்தா இழைச்சு போயிட்ட கண்ணு.
என்ன சோத்துக்கு இருந்துச்சு,
ஆமா பாட்டி.
இப்ப என்ன பண்றாரு?
இப்ப சுண்ணி உம்பிட்டு.
போன தடவை வரும்போது பேரலாட்டு இருந்தா இப்ப வேகத்தடையாட்டக்கிறாங்கய்யா.
அது நீ செய்யற வேலை.
யார் நானா?
என் பாராட்டி அது மாதிரி ஆள் இல்ல.
இல்ல, சோத்துக்கு இல்லாம அந்த வேலை தான் பண்றதா
கண்ணே நாரதா, கண்ணே,
பாட்டி, எதற்காக உன்னிடத்தில் வந்தேன் தெரியுமா?
நானு எங்க பேராண்டிக்கு அடிக்கடி பால் கொடுப்பேன்.
இப்பயுமா வருது?
ஏய் என்னது
டேய் அதுன்றா
ஓய்
போடா காராம்பசு அவுத்து, அதாவது கண்ணுக்குட்டி அவுத்து விட்டு காராம்பசுல ரெண்டு படி பாலை பீசுவேன். ரெண்டு படி பாலையும் அதாவது நல்லா சுட வச்சு காலிட்டு வர மாதிரி நல்லா சுண்ட வரைச்சிருப்பேன். அதை குடிச்சு போவான் அடிக்கடிக்கு வந்து.
நாங்க கூட நினைச்சு இங்கதான் கண்டுக்குட்டி மாதிரி முட்டி முட்டி குடிக்கிறாரோன்னு.
கண்ணே நாரதா, ஆமா என்னை பாக்குறதுக்கு வந்துக்கிற, இது காரணமெல்லாம் வரமாட்ட.
பாட்டி.
டீக்காரக்கா
எதற்காக வந்தேன் தெரியுமா?
நாரதா வந்தானா?
அப்பவும் பாத்தியா எங்க சின்ன பாட்டிக்கு பாத்து உனக்கு உன் மேல இல்லையே.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்னைக்குமே என் பேர பிள்ளை நீ, உன்னை என்னைக்குமே ஒரு அதாவது ஒரு இடத்துல எப்படி எந்த இடத்துல வைக்கணும்னு இந்த பாட்டிக்கு தெரியும்.
பாட்டி, தாத்தா செய்யற வேலை எனக்கு பிடிக்கல.
ஏண்டா இல்ல ஏங்க வாத்தியார, அதாவது பொண்டாடி நானு பொண்டாடி தான் சொல்றது, தாத்தா வேற சரியில்லைன்னு ஏதாவது சொல்ற.
நம்மனாலும் புள்ளனை நம்ப கூடாது. ஏன் வளமா போ, நீ எப்ப ஒளிஞ்சிருந்து பார்த்தா?
பாட்டி, ஒரு மலர் எடுத்துட்டு வந்தா உனக்கு தானே வைக்கணும் முதல்ல.
கண்ணே, தாத்தா என்னைக்குமே அதிகமா பிரியம் கொண்ட மனைவி நானு. அதனால எதை கொண்டாந்தாலும் என்னகிட்ட தான் முன்ன கொடுப்பாரு.
போ பாட்டி, சின்ன பாட்டிக்கு பாரு, தலையில பாரு அழகான ஒரு மலர் இருக்குது.
அப்படி இடிச்சு விட்டுருவேன். யாருகிட்ட யாரு குடும்பத்துக்கு கெடுக்கிறது நீ வந்துக்கிற?
அதானே.
இது நாள் வரைக்கும் என் கணவர் என்னைக்குமே எனக்கு முதல் இடம் கொடுத்து வச்சுக்கிறாரு என்ன.
அப்படியா?
ஆமா
சந்தேகமா இருந்தா
செய்யறதும் முதல்ல இங்கத்தான்.
கண்ணே, ஒரு மலர் கொண்டாந்துன்னு சொன்னேன்.
போய் பாரு.
சரிங்க.
அதாவது எத்தனையோ மலர்லாம் இருக்கிறது. அந்த மலர் என்ன கண்ட மலரு?
பாரிஜாத மலர்.
பாரிஜாத மலரா?
உண்மைதான் பாட்டி.
எனக்கிட்ட தான் கொண்டாந்தியா?
ஆமா, புடுங்கி சின்ன பாட்டி தலையில வச்சு விட்டாரு.
தாத்தா உன்னை புடுங்கி நான் ஐயோ ஐயோ ஐயோ, எல்லா நாளைக்கு எவ்வளவு நெஞ்சம் இருக்கு, அந்த நாளைக்கு இதை புட்டி நிக்கிறீங்க, அந்த நாளைக்கு எவ்வளவு நெஞ்சம் இருக்கும். நான் குத்துக்கலான்னு நான் ஒரு பொம்பளை அழகா இருக்கிறேன். இல்ல என் குண்டையில வைக்கிறது விட்டுட்டு.
கொண்டையிலன்னு சொல்றிய,
அதனால நான் அதுதான் சொல்றதுக்காக உன்னிடத்துல ஓடியாந்தேன்.
எரு புரிஞ்சு போய் கிடக்குது. அதையே நாட்டையா?
நாரதா என்கிட்ட சொல்லிட்டுல, அவ எனக்கு ஏதாவது பின்னாடி வந்தவ, அவளும் கொண்டு போய் அந்த பூ வச்சு தரா.
ஆமா ஆமா பாட்டி.
இங்க பாரு, இன்னைக்கு தான் என் புருஷனுக்கு தங்கச்சிக்கு ரெண்டு பேத்துக்கு இருக்குது. என் கச்சேரி பார்த்துட்டு ரெண்டு பேரும் என்ன ஆறாரு பாரு.
என்ன பரதநாட்டியமா?
ஆகட்டும்.
ஏய்
ஓய்
என் அரண்மனைக்கு முன்னாடி என் அக்கா குரல் மாரி கேக்குது.
ஆ கேக்குது.
அதனால நம்ம என்ன செய்யணும்?
என்ன பண்ற?
அப்படியே தலைவலிக்கிற மாதிரி தலைவலி மாதிரி அப்படியே மயங்கி படுத்துக்கலாம்.
சரி சரி
வந்து கூப்பிட்டா கூட எந்திரிக்க கூடாது.
சரி, நான் வரல, நான் போய் தூங்குறேன்.
நீ பக்கத்துல வந்துடாத, நான் படுத்துக்கிறேன்.
டேய், எதுக்குடா அப்படி கேக்குது?
ஆமா, எதுக்கு அப்படி நடிக்கிற?
ஏன்னு கேளு.
ஏன்?
எங்க அக்கா வந்தா என் தலையில இருக்கிற மலரை பாப்பால, இது ஏது நீ உனக்குன்னு கேட்டா நம்ம என்ன சொல்றது?
ஆமா, வீட்டுக்காரர் கொடுத்தாருன்னு சொல்லு.
அவ்வா
ஏன்
அக்கா நான் இருக்கும்போது உனக்கு எப்படி
அக்கா கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன?
அந்த சக்காலத்தியா நான் கொடுப்பனா? ஏடா டேய், இது என் புருஷன் எனக்குன்னு தெய்வலோகம் போய் வாங்கிட்டு வந்தாரு.
ஓய் ஓய், உனக்கு முன்னாடி வா, உனக்கு முன்னாடி வாக்கப்பட்டவ அவ தானே, அவளுக்கு கொடுத்தா என்ன தப்பு?
ஆமா, நான் கொடுப்படா. அவ கெல்லடிடா, மேல சுருங்கி போச்சு, கீழே சுருங்கி போச்சு, எல்லாம் சுருங்கி போச்சு. அதனால என் புருஷன் எனக்குன்னு தெய்வலோகம் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.
உனக்குன்னு இன்னொரு வாட்டி அந்த போய் நீங்க வச்சுக்க, நாட்டுக்கிட்டு சாவலாமான்னு இருக்குது.
அதனால என்ன எழுப்பாத என்ன?
சரி,
ஆமா, என் தங்கச்சி யாரு?
நான் காவலாளி.
ஐயோ
அட தாவியா?
ஆமா
ஏண்டி இப்படி சத்தம் கேக்குது?
ஐயோ, தலைவலி மண்டை பிளக்குதே.
கண்ணே ருக்கு, தங்கைய ருக்கு, கண்ணே ருக்கு, அக்கா வந்துக்கிறேன்டி, அழகு பாமா வந்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ அக்கா தொடாதக்கா.
ஏன் என்னடியாச்சு?
ஐயோ எனக்கு மண்டை வலிதான் உசுரே போகுதக்கா.
மண்டே வலிக்குதா? கண்ணே ருக்குமணி, கண்ணே ருக்கு, ஏ தலை அதாவது சீரை அடி.
ஐயோ ஐயோ வேண்டாக்கா.
ஏண்டி மண்டை வலிக்குதா?
ஆமா,
ஏண்டி நாம நாட்டுல எத்தனை வைத்தியர்களா இருக்கிறாங்க, அந்த வைத்தியர் கூப்பிட்டு வந்து பாத்தியாடி?
ஐயோ
வந்தாங்களா போனையா?
அக்கா எல்லா வைத்தியரையும் கூட்டத்தை பார்த்துட்டக்கா.
எல்லா வயிற்றுக்கிட்டையும் போயிட்டேன்,
எல்லாத்துக்கிட்டையுமே போனியா?
ஆமா,
எல்லாத்துக்கிட்டையுமே போனான், அதனாலதான் அந்த வலி.
ஒரே டாக்டர் இல்ல, ஒரே வைத்தியர் இல்ல.
சரி.
நான் ஒவ்வொருத்தரா போய் பார்த்தேன்.
அவங்க குத்துறதுதான் குத்துறாங்க, எனக்கு தலைவலி போகலையே.
என்னடி ஆச்சு? உடம்பு சரியாவலையா? தலைவலி சரியாவலையா?
ஆமாக்கா.
ஏண்டி டேப்லெட் எல்லாம் போட்டியாடி?
என்னாட்டு என்னாட்டு?
ஐயோ இவ்வளவு மாத்திரை முழுகண்டே.
ஏய் கண்ணி ருக்கு, ஏய் இங்க பாரு, அதான் நீ எங்கிட்ட சொல்லிட்டல, அதனால இந்த முக்காட்டை எடு.
ஐயோ ஐயோ அக்கா முக்காட்டு எடுக்காதக்கா, முக்காட்டு
இல்ல எடு, நல்லா என் கொள்ளையாடுற நல்லா வைத்தியர்கிட்ட கூட்டி போய் விடுறேன், அதான் சரியா போயிடும்.
ஓய் ஆமா, உட்காரு மட்டும் இடமா.
ஏட்ரி ஏட்ரி ஏய் ஏட்ரி ஏய் ஏட்ரி.
ஐயோ அக்கா அக்கா ஐயோ அக்கா. ஓ ஐயா,
ஏய் என்ன என்ன இது?
ருக்கு,
பாத்துட்டாலே சக்களத்தை பாத்துட்டாலே.
ஏய் ருக்குங்க வாடி. ஏய் என்னாடி இந்த பக்கம் திரும்பி பேசுறி? கண்ணு இந்த பக்கம் திரும்பி பேசு.
அக்கா என்னக்கா?
ஏன் நீ களத்தை பிடிச்சிட்டு மாதிரி இந்த பக்கம் இப்படி நிக்கிற?
அக்கா நான் நேத்து நம்ம வீட்டுக்காரருக்கு தண்ணி கூட எடுத்துட்டு வந்தடா, அது ஒரு பக்கமா பிடிச்சிக்கிச்சுக்கா.
ஓய் ஆ ஆ அதை நான் சரி பண்ணி போடுவேன், எனக்கு சடக்கு போட்டு சரி பண்ண தெரியும். இந்த பக்கம் திரும்பி பேசு. கண்ணு ருக்கு, என்னடி நம்ம அப்படியே பழவணும்?
அக்கா இல்லக்கா.
ஒருவரே மாலையிட்டோம், நான் மகிழ்ச்சியோட வாழ்ந்தோம்.
ஆமா ஆமாக்கா.
நம்ம அதாவது உடல் தான் இரண்டு, உயிர் ஒன்று போல. அதான் நான் தங்கச்சிக்கு முன்ன பண்ண ஏதாவது தெரியலனா கூட எல்லாத்துலயும் சரி கட்டுறவன் நானு.
ஆமாக்கா.
ஆமா ஆமா ஆமா
ஆமாக்கா.
ஏய் ருக்குமணி,
ஐயோ போச்சு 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 போச்சு.
சரியா போச்சு. ஆமா ஆமா சரியா போச்சுங்க.
சரியா போச்சா?
ஆமா கண்ணே ருக்மணி,
ஐயோ
அக்கா
என் அருமை தங்கையே, என்னடி புதுசா ஒரு மலர் கொண்டாந்து, அதாவது அடாடாடா ஜொலிக்கு தெரியும் உன்னுடையாக்கு.
ஆமா, தனி அழகா இருக்குது.
பூனால தான் தலைவலி வந்திருக்கு எனக்கு.
ஏய் வாயில வேற விடாதி, வாயில வேற விடாதி, இதெல்லாம் விடக்கூடாது, வேற எல்லாம் விடக்கூடாது.
ஏக்கா.
ஓய் ஏண்டி இந்த பூ வச்சுறால தான் தலைவலி இருக்கும், இந்த பூவை எடுத்துடலாண்டி.
பூ வச்சதுனால தான் தலைவலியா இருந்திருக்கு. அதை எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு, வேணாம் வேணாம்.
ஐயோ வேண்டாக்கா,
ஏண்டி
இது என் புருஷன் எனக்குன்னு தெய்வலோகம் போய் வாங்கிட்டு வந்தாரு.
கண்ணீருக்கு என்ன பேசுறதே ஒரு மாற்றம் தெரியுது இன்னைக்கு.
ஆமா.
என்னைக்குமே நம்ம புருஷன் தான் சொல்லுவ, அதனால என்ன என் புருஷன் போனாரு கொண்டாந்து கொண்டையில வச்சாரு அப்படின்னு சொல்றிய.
என் புருஷன்.
அக்கா இல்லக்கா, இதுதான் இதோ தெய்வலோகத்துல 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குற பாரிஜாத மலரா
இது என்னடி பூ இது? ஐயோ ஐயோ ஐயோ,
ஆச்சார மலர் யாருக்கும்
ஆமா.
நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என் புருஷன் சொல்லிருக்காரு, தேவேந்திரன் தெப்ப குளத்துல 2000 கிங்கிரர்கள் அந்த தெப்ப குளத்துல காவலாளியா இருப்பாங்களாம்.
ஆமா, அந்த மலருக்காக.
என்ன பாரிஜாத மலருக்கு, அந்த மலருக்காக 2000 பேர் காவலாளிங்க. அந்த 2000 பேர் காவலாளி மீறி என் தங்கச்சிக்கு என் புருஷன் போய் பாரிசாத மலர் கொண்டாந்துக்கிறாருன்னா இது சர்வ சாதாரணப்பட்ட மலர் கிடையாது.
ஆமா ஆமா,
கண்ணீருக்கு ஏண்டி இந்த பூவு உன் கொண்டைக்கு எனக்கு நல்லாவே இல்லடி, இது நல்லா இல்லை, நான் வச்சா தான் நல்லா இருக்கும்.
அக்கா ஏக்கா சக்களத்தி பொறாம
அதுதான்.
ஏ தங்கச்சி,
வேண்டாம் கைதுக்கா. ஐயோ அக்கா
இந்தாலும் வந்திருக்காங்க, அந்தாலும் உளுந்து போயிடாதீங்க.
அக்கா
ஏ ஏ தங்கா, என்னாடி ஏய் ஏடி தங்க வலையெல்லாம் கண்டுபிடி, ஏன்டி இந்த கண்ணாடி வலையை போட்டு இருக்கிறா?
என்ன பண்றது, எல்லாம் உடஞ்சி போயிட்டா என்ன பண்ணுவேன்?
காலேரி கடைசியில்.
ஆமா,
என்ன தங்காதுக்கு எருப்பு எருப்பு. ஐயோ, இது ஊரா பாலா ஊஞ்ச காடா, யாருமே கேட்க மாட்டீங்களா? ஐயோ, யாரும் கேட்க மாட்டேங்கிறா.
தேவடியா பாரு எப்படி அலையறாட்டு.
யாருமே ஓ மாட்டேங்கிறா.
அக்கா, இந்த மலரு நம்ம வீட்டுக்காரர் போய் கொண்டு வந்தாருல்ல, நான் அப்பயே சொன்னேங்க, அம்மா சாமி என்ன இருந்தாலும் எனக்கு முன்ன வந்தவங்க அக்கா, அவளுக்கு கொடுங்க, அவ கொண்டைக்கு தான் நல்லா இருக்குன்னு சொன்ன.
என்னன்னு? ஆ ஆ
அந்த தேவடியாளுக்கு நான் கொடுப்பனா?
ஏய், இங்க பாரு, வள வளன்னு பேசினா வாய் கேடு, பரிசூர் பிள்ளை வச்சா உடம்பு கேடு.
அதனா
அதாவது வேண்டாம், இந்த பூவை கூட என்ன.
வேண்டாம் இருக்கா
ஏய், இங்க பாரு, எதுலையுமே ரெண்டு பேரும் பாகுபாடு பார்த்தல. அதான் நீ நான் வந்து வச்சுக்கிட்டா நீ எதா இருந்தாலும் எந்த பொருள் மேல ஆசைப்பட்டாலும் அதான் ஒண்ணி வச்சுக்க.
இன்ன வரைக்கும் நீ தானே வச்சுட்டு இருந்த.
ஆமா ஆமா, கொஞ்ச நேரம் நான் வச்சிருக்கேன்.
இருக்கா இருக்கா இருக்கா. நான் வந்து நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன்பா, எப்படி தெரியுமா சாமி, என்னத்தான் இருந்தாலும் எங்க அக்கா முன்னவன் வந்தவன் உனக்கு வாக்கப்பட்டவன், அதனால அவளுக்கு குடுன்னு சொன்னேன். அதுக்கு என்னன்னு சொன்னாருக்கா, அடியே
என்ன சொன்னாரு? உங்க புருஷன் சொன்ன, நம்ம புருஷன் சொன்னாரு.
நம்ம வீட்டுக்காரரு நம்ம ஒன்னா கட்டிக்கிட்டுமா அந்த புருஷன் என்ன சொன்னாரு, அடி போடி ருக்கு, அவ ஒரு கெளுடி, அவளுக்கு வச்சா நல்லா இருக்காது, உனக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு வச்சாரு.
ஆ ஆ என்ன சொன்னாரு? ஆ, என்ன பார்த்து கெளடினாளா? எல்லாம் டீச்சூர் பையன் தொங்கி போச்சு, அவள் மூஞ்செல்லாம் சுருக்கு விட்டு போச்சு, அவ கிடைக்கிற தலையில நனைஞ்சு போச்சு. அடி பாவி, ஏடி அப்படியே சொன்ன அந்த மனுஷன்?
அதுக்கு நான் சொன்னேன், என்ன தரந்தாலும் எனக்கு முன்ன வந்தவன் அவளுக்கு வையுங்க, அவளுக்கு நல்லா இல்லைன்னா நான் ஏன் வாங்கி வச்சுக்கிறேன்னு சொன்னேன்.
என்னன்னு சொன்ன? ஆ சரி.
அடி போடி திருட்டு சிரிக்கி, இது அவளுக்கெல்லாம் நல்லா இருக்காது, உனக்கு தான் நல்லா இருக்கும், இதை யாரு வந்து கேட்டாலும் கொடுத்துறாதுன்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஏய், அந்த அந்த மனுஷன் எது வேணாலும் சொல்லட்டும், அதான் நாம ரெண்டு பேரும் அதான் வெட்டி கொடுத்து போறீங்க. இந்த பூ பண்றீ.
அடியே
ஏய்
இதே தான் கட்டா இருக்கிறான்.
அந்த வசனாக்கா, இது நியாயம் மாதிரிடா. அது ஏதாவது என்னுடைய ஏதாவது தக்காளிங்களா? ஏண்டி? ஏய், இந்த மாதிரி பூவா குடுக்க முடியுமா முடியாதா? ஏய், என்னடி இந்த நாயை போட உனக்கு?
இரு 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 இரு, இது வரைக்கும் இவளுக்கு மரியாதை கொடுக்குறேன், ஏன் இதுக்கு மேல மரியாதை கொடுக்கலாமா?
ஏய், என்னடி நாயம்? ஏய், என்னடி நாயம்? பாரு, வாடி வாடி தேவடியா. இன்னுமே அவளுக்கு என்ன மரியாதை இருக்குது? இவன் தங்கச்சி என்ன மரியாதை இருக்குது? மரியாதையா பூவை கூட கொடுத்து இந்த கொண்டையை வைக்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு மூஞ்சாடி. ஏடி திட்டு ஓலி, ஏடி மானகட்ட ஓலி, ஏடி சொந்த மொழி ஓலி, ஏடி என் கொண்டு வர முண்டை, ஏடி அழிச்சு போட முண்டை. ஏய் வாடி.
ஏடி கருவாடு தேவடியா, ஏடி மத்த மத்தியானத்துல மத்தாளக்காரங்கிட்ட போன ஓலி, ஏடி என் புருஷன் எனக்குன்னு தெய்வலோகம் போய் வாங்கிட்டு வந்தாருப்பா.
ஆறு. ஏய்
இந்த தேவடியா கேக்குறான்னா இவன் நல்ல தேவடியாளா இருந்தா, இவன் நல்லவா இருந்தா இவன் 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 கூட்டியில கொண்டு போய் வச்சிருப்பாங்க.
ஏய், இங்க பாரு, அதான் நம்மளுக்காக இந்த மலருக்காக வேண்டாம், சண்டையெல்லாம் வேண்டாம். இங்க பாரு, கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏய் முடியாது, உன்னால் பாக்குறத பாத்துக்கடி.
பாக்குறத பாக்குறதா?
ஆமாடி,
நான் எந்த பொருளையுமே ஆசைப்பட்ட பொருளை விட்டு கொடுத்து கிடையாது. மரியாதையா பூவை கொடுத்தா கொடு, இல்ல புண்டையை அறுத்து விட்டு நானு.
நீ அறுத்து இல்ல குரலு இவன் வந்து என்ன அறுக்க வரைக்கும் நீ அருடி ஆயாடு அப்படியே கையை அப்படியே பூ பொறுத்து பூ பொறுத்து.
ஏய் அட என்ன நீ வித்தார பேசுற?
யாரு நானா? ஏப்பா நாளைக்கே வக்காலக்கார கூப்பிட்டாளாமா?
அட என்ன நீ பெருமை பேசுற?
என்னடிங்க
ஏய் ஏய்
ஏடி தேவடியா, ஏடி தட்டுவாடி, ஏடி நாரிவாடி, ஏடி மொக்கவாடி, ஏடி
ஏய் புடிச்ச குத்திக்காரா என்ன நீ வித்தார பேசுற?
நாரிவாடி, ஏப்பா ஏயா நானும் இன்ன வரையும் அக்கா அக்கா நானும் இப்போ எவ்வளோ நேரம் பார்க்கறது? இப்போ துரத்தி துரத்தி அடிக்கிறாள, இவளை சும்மா விடலாமா?
அக்கான்னு பார்த்தானா?
சும்மா விடலான்னு
இத்தனை பேர் உட்காந்துக்கிறாங்க பாத்தி தேவடியா? அக்கான்னு என்ன பாத்தியா?
அட சாட்டாங்கெல்லாம் நான் எடுத்தேன், அடி நான் எடுத்தேன்.
பாடி பண்ண பாடி பண்ண தேவடியா பாடி பண்ண.
கண்ணா பின்னா தட போறேன்.
என்னையா?
ஆயா
ஆயா ஆயால ஆயால
வேணாமா?
என்ன யாருங்க?
யாருக்கிட்ட? ஏண்டி நான் அவ்வளவு ஏமாத்த முடியா? ஏண்டி ஏய் ஆ
ஏடி இல்ல ஏன்டா டேய் கோமாளி, இவ இந்த ஏறி ஏறல தேவடியா, இவள நல்லா தேவடியாளந்தா, இவ யாருக்கிட்டையும் போவாத தேவடியாளந்தா, இவ புருஷனை போய் கேட்கறது.
ஏய் யாரு தேவடியா?
என் புருஷன் என்ன கொண்டு வந்து கொடுத்தாண்டி?
ஏண்டி தேவடி நானா தேவடியா? என் புண்டை கேள்வி சொல்லும். கண்ணோட ஓடி பாடிங்க பாடிங்க.
நல்ல பொம்பளையா இருந்தா இப்படி பேசுவாளாயா? இரு, நல்ல பொம்பளையா இருந்தா இப்படி பேசுவாங்களா?
ஏய் ஐயோ என்ன
லவ் லவ்னு கை வைக்கிறாடா.
கோழி ஓக்க போடலாம், கோழி ஓக்க போடலாம், கோழி கொக்கர கோழி கூப்பிட்டுச்சான்.
இந்த வித்தார கள்ளி விரவுக்கு போனாளா? இந்த வித்தார கள்ளி விரவுக்கு போனாளா? கத்தால கொத்தோட எடுத்தான்.
ஆமா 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 ஆமா. ஏண்டி ஓடினாலும் ஒருத்தி, ஏண்டி ஓடினாலும் எருமையை வந்து முழுங்கிட்டா அந்த கோழி.
ஏய், புதுசா போட்டாலே இத்தனை தோடு, அத பார்த்துட்டு இவன் புருஷன் வச்சானா இத்தா பெரிய சூடு.
ஆமா, கொடுமை கொடுமை கொடுநாட்டு போனா ஒருத்தி அந்த கொடுமை கேட்டு கொண்டாரு. கோமணத்தை தவுத்துரு கொல்லி வச்சு தோத்துட்டு போனா.
ஏய், கத்தாலையா தேவடியா காதுல இருப்பதெல்லாம் பித்தாலையாப்படா.
வீட்டுல போன தனத்துல போன தாடினானா தாடி குடிச்சு அவரு பிள்ளை குடிச்சு போடின்னு சொன்னானா.
ஏய், இந்த ஓலி ஓக்க போடாளா?
தில்லு மாறி
இந்த ஓலி ஓக்க போடாளா? அந்த கோழி கொக்குனுச்சா கூதி பக்குன்னுச்சான்.
இந்த தேவடி எப்படி தெரியுமா? நான் பத்தினி பத்தினு சொல்லி இந்த தேவடியா 18 வருஷமா நான் தான் பத்தினி சொல்லியிருந்தாலாம். அவன் லட்சணத்தை நல்லா எடுத்து பிரிச்சு பார்க்கும்போது இந்த தேவடியா 48 கள்ள பூச வச்சு கண்ணோட ஓடி.
இந்த தேவடி எப்படி கொடுமை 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 தூக்கி கொழுந்தனாரு கிட்ட போனாளா? இந்த கொடுமை கொடுமை கேட்ட கொழுந்தனாரு கோமனை தவிர்த்துட்டு கொல்லி மேல தோத்தி விட்டானாம்டா.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாலும் இந்த பிள்ளையாரு பொச்சை திறந்துட்டு காட்டினாராம்.
ஆமா ஆமா. ஏங்க ஆரி ஒண்ணுங்க.
ஏடி ஏய், ஒண்ணும் தெரியாத பாப்பா.
ஏய் ஒண்ணும் தெரியாது சின்ன கண்ணியா, ஒண்ணும் தெரியாது சின்ன கண்ணியா, ஒரு முடிச்ச போனா பட்டிக்கறி தேவடிய முண்டா. ஏய்
துண்டு கல்லிக்கு சொடல கல்லிக்கு எங்க இருப்பா மாப்பிள்ள? துண்டு கல்லிக்கு சொடல கல்லிக்கு எங்க இருப்பா மாப்பிள்ள? சோழத்துல ஓட்ட பக்கம் அதுல இருப்பா மாப்பிள்ள.
ஆமா ஆமா ஆமா. பழனிக்கு போற பண்ண பொம்பளை பசங்க வந்தானா, பழனிக்கு போன பசங்க வந்தானா, இதே சொல்ற இழுத்து ஓடி. பாடுங்க பாடுங்க. ஏய் மரியாதை சொல்றேன், மரியாதை சொல்றேன்.
எல்லாம் தேவடியா குதிங்க அப்படித்தான்.
பூவை குடுக்கணும்னு வச்சுக்க, அப்படி வட்டம் போட்டு ரவுண்ட் ரவுண்டா அடிச்சு விட்டுருவேன்.
ஏய், இங்க பாரு, பூவையும் கொடுக்க மாட்டேன், என் புண்டையும் கொடுக்க மாட்டேன். வந்த வழி வந்து வராத வழியை போடி தேவடியா.
அறுத்து குடுங்கடி சைக சரக்கு சைஸ்.
ஏண்டி நான் கருப்பா இருந்தாலும் போகும்போது ஓய் ஏங்க
ஏமா வாமா, என்னம்மா நீ 7 சித்துக்கு இலைய புள்ள பேசிட்டு இருக்கிறா, நீ கேட்டுட்டு இருக்கிற.
ஏண்டி ஏண்டி ஊர்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. ஏய்
ஏய்
நான் என்னடி பாவம் பண்ணணும்? உங்க வீட்டுல போடு போடுறதுக்கு நான் என்ன
எதுக்குடா அப்படி பேசுறா? டேய், எதுக்கு பேசுற? பண்ற வந்தவள.
இந்த புண்டையெல்லாம் இருக்கிறது.
டேய், ஏண்டி? டேய்,
இந்த சண்டை வளர்க்க வந்தவன் எப்படி சண்டை வளர்க்கணும்? சண்டை போடாதீங்கன்னு வந்து கை கால் பிடிச்சி இதுக்கு நிறுத்த வைக்கணும். இவன் எங்க கை வைக்கிறான்?
அவசரத்துல கிடையாது. இப்போ ஒருத்தர் சாமி ஆடுறாங்கன்னு வச்சுக்க, புட்டிக்கிற வரைக்கும் கம்மி அப்படி கொடுத்தா ஆடுவாங்க. புட்டிச்சுட்டாங்கன்னு வைய, ஊன்னு ஆடுவாங்க.
ஏய் ஏய் வாரி. ஏய் டேய்
ஏய், புண்டையத்து நாய்க்கு போட்டுருவோம் பாத்தியா?
டேய், அவன் என்னடா அப்படி பேசுறாங்க?
ஊரே வீதியில போட்டுருவேன்.
ஏய் ஏய், நீ ஓரமா நில்லு. பாரி மாரியாதையா பூ கொடுத்துரு.
ஏய், இங்க பாரு.
மாரி.
என்னடி சண்டை, என்னடி சண்டை?